அன்பார்ந்த நேயர்களே, நான் எதிர்காலம் ஜோதிடர் பேசுகின்றேன். வணக்கம். நாம் இந்த ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி என்பது 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. ஒரு ராசியிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு நிகழக்கூடியது. சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் 12 ராசிகளையும் சுற்றி வர 30 ஆண்டுகளாகின்றது. ஆகவே பொதுவாக 30 வருடத்திற்கு ஒரு முறை நமக்கு 7.5 சனி வரும் என்பார்கள். சிலர் 27.5 வருடம் என்பார்கள். ஏனென்றால் இந்த 7.5 சனி என்பது 3 கட்டத்திலும் நமது 12வது கட்டம், ஜென்ம ராசி மற்றும் 2வது கட்டம், இந்த 3 கட்டங்களையும் கடக்கும் காலங்களையே நாம் 7.5 சனி என்று சொல்கின்றோம். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த 7.5 வருடமே சனி பெயர்ச்சியாக எடுத்துக்கொண்டால் 22.5 வருடங்களுக்கு ஒரு முறை நமக்கு சனி பெயர்ச்சி வந்துவிடுகின்றது. இவ்வாறு வரும் சனி பெயர்ச்சி நமக்கு என்ன செய்யும், அதனால் என்ன, ஏன் இதை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கின்றோம் என்றெல்லாம் எல்லாரும் நினைப்போம். நாம் மாதம் மற்றும் நாள் கணக்கில் கடந்து செல்லக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏன் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை என்றால், அவையெல்லாம் அன்றன்று வந்து செல்லும். நாம் அன்றாட வாழ்க்கையில் சில துன்பங்களையும் சில நன்மைகளையும் சில சந்தோஷங்களையும் சில நம்மளால் விரும்பப்படாத செயல்களையும் நாம் அனுபவிக்கின்றோம். அவையெல்லாம் அன்றன்று நாம் நடந்து விடுவதை அன்றன்று மறந்து விடுகிறோம், அல்லது அடுத்த நாள் மறந்து விடுகின்றோம். இதை போன்றே இந்த மாதம் நாள் இந்த குறுகிய காலத்தில் கடந்து செல்லும் கிரகங்களின் பெயர்ச்சியை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை இந்த ஜாதகம் பார்க்கும் விஷயத்தில். அப்படி பார்க்கும்போது சனி பெயர்ச்சி என்பது சனி மிகவும் மெதுவாக நடந்து செல்வதால் ஒரு கட்டத்தில் 2.5 ஆண்டுகள் இருந்து நமக்கு நல்லது கெட்டது மற்றும் அதற்கு வேண்டிய பரிகாரங்கள் இவையெல்லாம் செய்ய செய்கின்றார். நாம் செய்கின்றோம், அதன்படி நாம் செம்மைப்படுகின்றோம். அடுத்தபடி பார்த்தா குருன்னு பார்த்தீங்கன்னா குரு ஒரு வருடம் இருக்கின்றார். அது தவிர பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒரு 1.5 வருடம் 1.5 வருடம் ஒரே ஆக்சிஸில் இருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் சரி சப்தம ஸ்தானத்தில் 7ஆம் இடத்துல இருந்து போகிறாங்க. பொதுவாக எல்லா கிரகங்களுமே ஃபார்வேர்டு மோஷனில் தான் போயிட்டுருப்பாங்க. இந்த ராகு கேது ரெண்டு பேரும் தான் பேக்வேர்டில் போயிட்டுருப்பாங்க. இதே மாதிரி தான் வக்ரகதி என்பது என்னென்னா, இவங்க இந்த போகிறவங்க ஃபார்வேர்டில் போகிறவங்க பழையபடி திரும்பி அதே கட்டத்துக்கு வர்ற காலத்தை வக்ர காலம் என்றும், முன்னாடி போகிறத வந்து ஆதி காலம் என்றும் கூறுகின்றோம். அதே போல் ராகு கேது வக்ரம்னா ஃபார்வேர்ட் போயிடுவாங்க, பேக்வேர்ட்லேருந்து ஃபார்வேர்ட் போயிடுவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நாம் இந்த வருட சனிப்பெயர்ச்சியினுடைய பலனை நாம் 29/3/2025 சந்திக்க இருக்கின்றோம். இது எல்லாருக்குமே எல்லா 12 ராசிக்காரர்களுக்கும் அதனுடைய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடியது தான் சனி பெயர்ச்சி என்பது. அவ்வாறு 29/3/2025 பெயர்ச்சியாகும் சனி பகவான் 2.5 ஆண்டு காலங்களிலிருந்து 27 வரையிலும் இந்த மீன ராசியில் இருக்கார்.
அவருடைய தன்னுடைய சுய மூலத்திரிகோண வீடான கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டிற்கு செல்பவர் இந்த வருடத்திலிருந்து 27ஆம் வருடம் ஜூன் மாதம் வரையிலும் அங்கே தான் இருக்கார். அது வரையிலும் இந்த 12 ராசிகளுக்கும் அவரவர்களுக்குள்ள பலனையும் அவரவர்களுக்குள்ள சில அட்வர்ஸ் பேக்வேர்டான சில இதுகளையும் நம்மளுக்கு செய்து வருவார். அப்படி பார்க்கும்போது நம்ம 12 ராசிகளுக்கும் இப்போ தனித்தனியாக பார்த்துக்கிட்டு வரோம். அதை நீங்கள் வந்து பொறுமையாக ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த எல்லா ராசிக்கும் மற்ற குரு பெயர்ச்சி ராகு கேது பயிற்சி தனித்தனியாக அது வரும்போது பார்ப்போம். இப்போ சனி பெயர்ச்சியால் நமக்கு என்ன ஏற்பட போகுது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
மேச ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி 29/3/2025 நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி தங்களுக்கு 11ஆம் இடத்தில் கும்பஸ்தானத்தில் இருந்து கொண்டிருந்த சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த மீன ராசி தங்களுக்கு 12ஆம் இடமான வருவதால் இது ஏழரை சனியின் ஆரம்பம், முதல் கட்டம் என்று வைத்துக்கொள்ளுங்கள். இந்த ஏழரை சனி என்பது தங்களது 12ஆம் இடம் மற்றும் தங்களது ராசி மேச ராசி மற்றும் ரிஷப ராசி ஆகிய மூன்று கட்டங்களிலும் கடந்து செல்லக்கூடிய சனி பகவானின் காலத்தை ஏழரை சனியாக தாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு ஏழரை சனி வருவது என்பது அனைவருக்கும் ஒரு பயத்தையும் ஒரு அச்சத்தையும், மேலும் என்ன நடக்குமோ, ஏழரை சனி என்றால் எல்லாம் கெடுதலாக நடக்கும் என்று சொல்வார்களே, பாதிப்பை அடைவோமே என்றெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. ஏழரை சனி என்பது எல்லாருக்குமே கெடுதலை செய்யும் என்பதில்லை. அதுதான் நான் என்னுடைய பதிவு ஒவ்வொன்றிலும் சொல்லி வருகிறேன். நாம் தினராசி, வார ராசி, மாச ராசி மற்றும் குருப்பெயர்ச்சி, இந்த மாதிரி பெயர்ச்சியினுடைய ராசியை சொல்லும் அனைத்து ஜோதிடர்கள் சொல்வதும் பொது பலனை, இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் உள்ளதில்லை. அதனால் இது சொல்லக்கூடியது மேசராசிக்கு என்று பார்த்தால் அனைவருக்குமே அப்படியே நடக்கும் என்று வைத்துக்கொள்ளக்கூடாது. இதில் அவரவருடைய தசையும் புத்தியும் தான் வேலை செய்யும். மேலும் அவர்கள் ஜாதக கட்டங்களில் ஒவ்வொரு கிரகங்களும் என்ன அமைப்பில் இருக்கிறார்கள், எவ்வாறு பலம் பெற்றிருக்கிறார்கள், அதையெல்லாம் வச்சு தான் நம்ம அவங்களுக்கு எவ்வளவு கெடுதல்கள் அல்லது இன்னல்கள் நடைபெறும், எவ்வளவு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம யூகிக்க முடியும். ஆகவே இந்த பதிவை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு கருத்தை அனைவரும் மனதில் தைரியமாக வச்சுக்கொள்ளுங்க. ஏழரை சனி என்பது யாரையும் ஒன்றும் பெரிதாக கெடுத்து விடுவதில்லை. அப்படி கெடுதல் வந்தாலும் தடங்கள் வந்தாலும் அது அவர்களுக்கு ஒரு நல்லதை செய்வதற்காக ஏற்படும் ஒரு முயற்சியும் ஏற்பாடுமே என்று கருதி கொண்டிருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் மேலும் வளம் பெறுவார்கள். அந்த ஏழரை சனியில் இந்த மாதிரி ஒரு தடங்கள் வரல, ஏதாவது பிரச்சனை வராமல் இருந்துச்சுன்னா இன்னும் எங்கேயோ கொண்டு போய் விட்டுறணும்ல. ஆதார பாதல் பள்ளத்தில் ஒரு பெரிய மலையிலேருந்து கீழே விழுகிறோம், ஏதாவது கைக்கு பிடிக்கிறதுக்கு எட்டிருச்சு பிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல தங்கிக்கிட்டுருவோம், அதுலேருந்து நம்மளை காப்பாற்றிடலாம். அதே சமயம் நம்மளுக்கு எதுவுமே தென்படலை, நம்ம நேராக போனோம்னா கீழே தான் போய் விழுவோம். அதனால் அந்த ஏழரை சனி என்பது அனைவருக்கும் ஒரு வழிகாட்டியாகவே வருவதாக நினைத்து கொள்ளுங்கள். மேச ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா 12 விரயஸ்தானத்துக்கு வருது. 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு வரும்போது என்ன செய்யும் அப்படின்னா, பொதுவாக ஏழரை சனியில் 12 விரயஸ்தானத்துக்கு வரும்போது விரயங்களை உண்டு பண்ணும். அதாவது விரயம்னா நம்மளுடைய பணங்காசு, கையில் இருக்க காசெல்லாம் கரையும், இல்லை தேவையில்லாத நம்ம எதிர்பார்க்காத செலவுகள் வரும், அலைச்சலை உண்டு பண்ணும். அதாவது நீங்கள் ஒரு வேலையாக போனீங்கன்னா ஒரு வேலையாக முடியவே முடியாது, 10 தவணை போகணும். 10 தவணை போனாலும் ரிசல்ட் என்னென்னா நம்மளுக்கு டென்ஷனாகவும் எரிச்சலாகவும் ஆகிற மாதிரி தான் பதில் வரும். அது ஒரு ஆஸ்பெக்ட், அந்த மாதிரி ஒன்று நடக்கும். ரெண்டாவது என்னென்னா குடும்பங்களில் குழப்பங்கள், குடும்பங்களில் பிரச்சனைகள். நீங்கள் ஒன்று நினச்சி நல்லதே செஞ்சுருப்பீங்க, உள்ளபடியே நீங்கள் செஞ்சது நல்ல காரியமாக இருந்தால் கூட ஏதோ ஒரு வகையில் அதுக்கு இடைஞ்சல் ஏற்பட்டு குடும்பத்தில் உள்ள அனைவர்களும் தங்களை மிகவும் கோபம் கொள்ளும்படியாகவோ இல்லை மனஸ்தாபப்படும்படியாகவோ ஒரு செயல்களும் நிகழ்வுகளும் நடக்கும். ரெண்டு. மூன்றாவது பார்த்திங்கன்னா உடம்பு ரீதியாக வீட்டில் யாருக்காவது ஏதாவது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும், வைத்திய செலவு வந்து கொண்டே இருக்கும். ஆகவே இந்த ஏழரை சனி என்று வரும்போது, விரைச்சனி என்று வரும்போது மேசராசிக்காரர்கள் இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டியது, பொதுவாக எல்லாரும் செய்ய வேண்டியதுதான். இருந்தாலும் இந்த மேசராசிக்காரர்கள் இந்த ரூபாயெல்லாம் செலவெல்லாம் பண்ணக்கூடியதெல்லாம் ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக மாற்ற வேண்டும். அதாவது பயன்பெற வேண்டும். அந்த பணத்தை நம்ம போகிற காசு நம்மளுக்கு பயன்பெறணும். இந்த நேரத்தில் நம்ம கையை விட்டு இந்த காசு போக போகுது, அது உறுதி, செலவாக போகுது, நம்மளை அழைச்சி வைக்க போகுது அப்படிங்கிறத ஒரு பயனுள்ளதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். என்ன பயனுள்ளதாக ஆக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு ஒய்ஃபு ஒரு பொருள் கேட்குறாங்க, கிஃப்ட் கேட்குறாங்க, அதை வாங்கிடணும். ஒரு சொத்து ஒன்று பையன் வாங்கணும், நம்ம பேரில் வாங்கக்கூடாது, பையன் பேரில், பொண்ணு பேரில், இல்லை நம்ம மனைவி பேரில், இல்லை பெண்ணாக இருந்தால் கணவர் பேரில், இந்த மாதிரி நம்ம சொத்துக்களாக்கலாம், ஆபரணங்கள் வாங்கிக்கலாம். மற்றும் வேறு வீட்டில் ஒரு மெயின்டெனன்ஸ் ரிப்பேர் செலவு பண்ணணும், அந்த செலவு பண்ணலாம். இதெல்லாம் நம்ம கையில் இருக்க காசு ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிரும். ஆனால் கரைஞ்சாலும் நம்மளோட டெபாசிட் மாதிரி வீடு புதுப்பிச்சிருவோம், பொருள் வாங்கிடுவோம், இடம் வாங்கிடுவோம். ஆக மொத்தம் இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்வுகளாகவே போகும் ஒன்று. அதனால் பண விஷயத்தில் நிச்சயம் கரையும். உடல் ரீதியாக ஏதாவது ஒரு வியாதிகளோ ஒரு நோய்வாயோ இந்த மாதிரி செலவுகள் வரும், இதெல்லாம் வரும். ரெண்டாவது மூணாவது பார்த்திங்கன்னா படிப்பில் படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைங்கன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அதாவது படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நல்லா படித்தானே என்னன்னே தெரியலை, இப்போ படிக்கவே மாட்டேங்கிறான், சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான், வாத்தியார் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, காலேஜில் அவங்க ப்ரொஃபஸர் சொல்லி விடுறாரு இந்த மாதிரி நல்லா இல்லைன்னு ரிப்போர்ட்டில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வரும். ஆக மொத்தம் இந்த படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் பின்தங்குவார்கள். கொஞ்சம் அதுக்கு முயற்சி நம்ம தூண்டுகோலாக இருக்க வேண்டும். இது நம்மளுடைய வேலையாக அமையும். ஏழரை சனி நடக்கிறதுனால நம்மளுடைய வேலையாக அமையும். மூன்றாவது பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனியில் இதுவரையிலும் வேலை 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 என்று அலைஞ்சு கொண்டிருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வரும். ஆனால் அது கஷ்டமான வேலையாக இருக்கும், நம்ம இஷ்டப்படாத வேலையாக இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோமோ, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலையைத்தான் செய்ய வேண்டும். புது வேலையில் சேரக்கூடாது. புது வேலையில் சேர்ந்தோம்னா போயிட்டு ஒரு மாதத்தில் திரும்பி வந்துடுவோம். அதனால் நம்ம என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதை நம்ம சிறப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா, நம்ம கல்யாணம் ஆகக்கூடிய வயசாக இருந்தால் சரி, நம்மளுக்கு இல்லை நம்ம வந்து அப்பாவாக இருக்கோம் இல்லை அம்மாவாக இருக்கோம்னா நம்ம குழந்தைகளுக்கு திருமணம் செய்வதற்கு இது ஒரு நல்ல காலம். நல்ல சுப காரியங்கள் செய்வதற்கு இது ஒரு நல்ல காலம். இதெல்லாம் இந்த ஏழரை சனி விரய சனியாக வர்ற காலத்தில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வுகள். அது மேச ராசிக்காரங்களுக்கு நல்லாவே நடக்கும். அது மாதிரி குரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷப ராசி ரெண்டாவது ராசியிலேருந்து மூணாவது இடத்துக்கு போகிறாரு. மூணாம் இடத்துக்கு போயிட்டு அவர் வந்து பார்க்குறது வந்து உங்களுடைய தனுசுவை பார்க்குறாரு, தனுசு இடத்தை பார்க்குறாரு. அவருடைய அஞ்சாம் பார்வையாக வந்து அங்கே இதுக்கு வருது, பார்வை விழுது. ரிஷபத்துலேருந்து மிதுனம் மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு சிலாங்கமான ஒரு நிகழ்வு இல்லை. அதனால் இப்போ இந்த அது மாறும் வரையிலும், குரு மாறும் வரையிலும் ஒரு நல்ல யோகம். ஆகவே சனி பெயர்ந்தாலும் மே மாதம் குரு மாறுற வரையிலும் ஒரு நல்ல காலகட்டம் தான்.
சனிப்பெயர்ச்சி, சனியினுடைய அந்த ஏழரை சனி வருகிறது, அதையும் மூன்று விதமாக கூறுகின்றார். அதாவது ஒன்று பொங்கு சனி, மங்கு சனி, மரண சனி அப்படின்னு மூணு விதமாக சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அர்த்தம் உடனடியாக மரண சனின்னா மரணம்னு எழுதக்கூடாது. பொதுவாக பொங்கு சனி என்று வரக்கூடியது நம் அனைவர்களுக்கும் சின்ன வயசுலேயே வந்துடும். அது 30 வருடங்களுக்குள்ளே வரக்கூடியது தான் பொங்கு சனி. அடுத்தபடியாக அடுத்த 30 வருடத்துக்குள்ளே வரக்கூடியது மங்கு சனி. அடுத்தபடியாக மூன்றாவது முறையாக வரக்கூடியது தான் மரண சனி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும். அது நாம் பிறக்கும், நமக்கு திசை நடக்கும், நமது ராசி, நாம் பிறக்கும்போது நம்ம லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல சனி இருக்குது, ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கோ அதை பொறுத்து மாறிக்கிட்டே வரும். மொத்தம் சிலருக்கு சின்ன வயசுலேயே வந்துடும் ஏழரை சனி, சிலருக்கு கொஞ்சம் லேட்டாகும். சின்ன வயசில் வர்றவங்கள அதே மாதிரி மூன்றாவது சுற்றும் ஏர்லியராகவே வரும். ஆக இந்த முதல் சனி என்பது சின்ன வயசுல போயிடும். அது படிப்பு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தொந்தரவை கொடுக்கும். அதே நேரம் ரெண்டாவது சனி என்பது நாம் தொழில் செய்யக்கூடிய நல்ல வாலிப வயசில் வரும். அப்போதுதான் நமக்கு மிகவும் சிரமமாக இருக்கும் எதையும் எதிர்கொள்வது. Because ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டாவது மங்கு சனி என்று வரக்கூடிய காலத்தில் நாம் எல்லாத்தையும் எதிர்கொள்ளும்படி இருக்கும். குடும்ப ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, மற்றும்
நம்மளுடைய வேலை விஷயமாக வச்சுக்கினாலும் சரி, எதாக இருந்தாலும் அந்த ரெண்டாவது கட்ட சனி தான் நம்ம வந்து போட்டிக்கு போட்டி சமாளிக்கும் ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு உருவாக்கும். ஆனால் அது வந்து ரெண்டாவது சனி தான் எல்லாருக்குமே ஒரு உயர்வை கொடுக்கும்னே சொல்லணும். இன்னொரு விதத்தில் நம்மளை சோதிக்கும். அதே சமயம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த தப்பு, இனி செய்ய இருக்க வேண்டிய தப்பு எல்லாத்துக்குமே நம்மளை களைஞ்சி நம்மளை தேர்ந்தெடுத்தவங்களா, அதாவது பொண்ணை எப்படி சுட்டு எடுத்து சுத்தப்படுத்துகிறாங்களோ அசுத்தம் இல்லாமல், அதை போல் நாம் வந்து புடம் போட்ட சொர்க்கமாக ஆக்கக்கூடிய ஒரு சனி என்றே சொல்ல வேண்டும். ஆகவே இந்த இரண்டாவது வரக்கூடிய சனியை என்னுடைய கருத்தின்படி பார்த்தால் அது வந்து வாழ்க்கையில் நம்மை செம்மைப்படுத்துவதற்காக வருவதாகவே நினைக்க வேண்டும். கஷ்டப்படுத்துவதற்கு என்று நினைக்கக்கூடாது. நம்மை உயர்வு கொள்வதற்கு ஒரு நல்ல வழியை உண்டு பண்ணுவதாக கருத வேண்டும். மூன்றாவது சனி என்று பார்த்தால், மூன்றாவது சனி ஒரு மரண சனின்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டி விடுவோம். அந்த வயதில் நாம் வந்து நல்ல ஒரு வயதிய முதிர்ச்சி அடைந்திருப்பதால் நமக்கு உடம்பு ரீதியாகவும் சரி, மற்ற மன ரீதியாகவும் சரி சிறிது சிறிதாக பாதிக்கப்பட்டு வருவோம். ஆகவே அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய உயர்வை தரும் என்று நாம் யாரும் நம்பவும் முடியாது, உயர்வையும் தராது. அதான் நம்மளுக்கு ஆரம்பம்னு ஒன்று இருந்துச்சுன்னா எண்டுன்னு ஒன்று இருக்குங்கிற மாதிரி மூன்றாவது சனி வரும் காலகட்டத்தில் தொய்வைத்தான் கொடுக்கும். ஆனால் அது அவர்கள் அவர்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தே அதனுடைய பலன் அமையும்.
ஆக மொத்தம் நீங்கள் வந்து இந்த ஏழரை சனியின் இந்த 2.5 ஆண்டு காலங்கள் பல தடைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் சிறிது சிறிது வரத்தான் செய்யும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஆக மொத்தம் இதில் சொல்லும் பொது பலன் கூறும் அனைத்தையும் உண்மை அனைத்தையும் நமக்கு நடக்கின்றமோ அப்படின்னு ஒரு பயம் ஏற்படக்கூடாது. ரெண்டாவது, ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனி என்று வருபவர்கள் எந்த பயமும் கொள்வதில்லை. அப்போது அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே இதன் எடுத்துக்காட்டாகும். ஆனால் இது எல்லாமே இதுதான் நகருமா, நீங்கள் சொல்கிறபடி மட்டும்தான் நடக்குமா அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னு கேட்டால் இது வந்து ஒரு பார்ட்டு. நம்மளுக்கு இந்த பார்ட்டு சனியினுடைய எஃபெக்ட் இந்த மாதிரி இருந்தாலும் இந்த வருடத்தில் சிறப்பாக 3 பெயர்ச்சிகள், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி வர்றதுனால அதுவும் அடுத்தடுத்து வருது. மே மாதம் 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி வருது, மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அப்போது அதுவும் ஒரு வலுவான கிரகங்கள் தான். குருவும் சரி, எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்மையை செய்யக்கூடிய ஒரு நற்கிரகம்னு பார்த்தீங்கன்னா குரு தான். குரு வந்து எல்லாருக்குமே மேக்சிமம் எல்லா ராசிக்காரங்களுக்கும் நன்மை செய்யக்கூடியவர் தான். அது இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா சரராசி, சிரராசி, உபயராசின்னு அவங்களுக்கு பாவியினுடைய காரத்துவம் வந்தால் வேணால் கம்மியாக இருக்குமே தவிர பொதுப்படையாக பார்த்தப்போ தான் நல்ல ஒரு சுபர் குரு. ஆகவே குருவினுடைய பார்வை உங்களுக்கு உங்களுடைய குருவினுடைய ராசியான தனுசு ராசியை பார்வை செய்கின்றார் குரு மாறும்போது.
அன்பார்ந்த நேயர்களே,
இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி.
சரி, இவ்வளோ விளக்கம் சொல்லிவிட்டீர்கள். இந்த மாதிரி இவ்வளோ கெடுதல்லாம் வர்றதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரங்கள் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக உண்டு. பரிகாரம் என்று பார்க்கும்போது முக்கியமாக உங்களுக்கு நீங்கள் சனீஸ்வர ஸ்தலங்கள் மற்றும் குரு ஸ்தலங்கள் இரண்டுக்கும் சென்று வர வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம். சென்று வருவதென்றால் சும்மா சென்று வராமல் அங்கு சனீஸ்வரருக்கு கருப்பு துணிகள் எள் முடிந்து நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்ற வேண்டும். 5 விளக்கோ 6 விளக்கோ ஏற்ற வேண்டும். அதேபோல் குரு ஸ்தலங்களுக்கு சென்று வர வேண்டும். குருவையும் சனியையும் விடாமல் பிடித்து கொள்ள வேண்டும். அதே போன்று பார்த்தீர்களானால் குரு ஸ்தலம் சென்று வருவதற்கு தனி ஸ்தலம் இல்லை என்றாலும் சிவன் கோயில், அனைத்து சிவன் கோயிலுக்கும் சென்று வரலாம். மேலும் பைரவரை கண்டிப்பாக கும்பிட வேண்டும். பைரவர் தெய்வ வழிபாடு என்பது உங்களுக்கு மிகவும் தைரியத்தை கொடுக்கும். எல்லாம் நன்மையாகவே நடக்க ஒரு வழிவகை செய்யும்.
ஜோதிடர்களும் இந்த மேசராசிக்கு ஓஹா ஆஹோ என்று சொன்னாலும் அனைத்தையும் நாம் உண்மை என்று எடுத்துக்கொள்வதை விட சில தடங்கல்கள் நடக்கத்தான் செய்யும். அதை பாலிசா வேணால் நம்ம சொல்லலாமே தவிர நடக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த ஏழரை சனி எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி ஒரு பெரிய கெடுதலை உண்டு பண்ணாது. மேசராசிக்காரங்களுக்கு திடீர் யோகங்களை உண்டு பண்ணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மேலும் 2 பெயர்ச்சிகள் ஆகப் போகின்றது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த 2 பெயர்ச்சியும் வருது. இது வரும்போது அந்த பிளானுடைய இடங்கள் மாறுறது, அவங்களுடைய பார்வை, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ராகு வரப்போகிறாரு. அங்கே 12லேருந்து ராகு போகிறார். ராகு வந்து 11ஆம் இடத்துல இருந்தவனா யோகத்தை தான் செய்வார். நல்ல நல்ல இடம் ராகுக்கு. 3, 6, 11 ராகு நம்மளுக்கு அமைஞ்சால் பெரிய யோகம். அதனால் உங்களுக்கு ஒரு பக்கம் யோகத்தை அடிப்பாங்க, ஒரு பக்கம் அலைச்சலை கொடுப்பார். சனி பகவான் அலைச்சலை கொடுப்பார், ராகு வந்து யோகத்தை கொடுப்பார். ஆக மொத்தம் உங்களுக்கு பெரிய லாபமும் உண்டு, அதே சமயம் அலைச்சலும் உண்டு. இதைத்தான் கருத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடியாக ஏழரை சனி என்பது உங்களுக்கு பெரிய வாட்டி வதைக்கும் ஒரு பெரிய ஏழரை சனி என்று நீங்கள் பயப்பட தேவையில்லை. வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். ஆனால் உங்களுக்கு இரவு பகலாக வேலை செய்ய வேண்டிய ஒரு வாய்ப்பு வரும். இதுதான் மேசராசிக்காரருக்கு முக்கியமாக நடக்க வேண்டியதுங்க. ஆனால் மேசராசிக்காரங்க அமைதியாக இருந்தாங்கன்னா ஏழரை சனி விரய சனி வந்துட்டு போவதனுடைய அடையாளமே தெரியாமல் போய்விடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சனீஸ்வரரை கும்பிடணும். அது உங்களுக்கு நல்லதாக இருக்கா கெட்டதாக இருக்கா, சில பேர் கும்பிடுங்க கும்பிட வேணாம் அப்படின்னு சொன்னால் கூட உங்களுக்கு கவலை இல்லை. ஏழரை சனி வந்துருச்சு ஐயா, 2.5 வருஷம் 7.5 வருஷம், அந்த 2.5 வருஷம் இந்த
இதுக்குள்ளே ஒரு தவணை போயிட்டு வாங்க. ஏதோ ஒரு சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சனீஸ்வரர் கோயில் இப்போ எல்லா இடமும் நிறைய இடத்துல வந்துருச்சு. மெயினாக முதல்ல திருநள்ளாறு மட்டும்தான் போவாங்க. இப்போ வேறு வேறு இடங்கள்ல சனீஸ்வரர்கள் போயிட்டுருக்காங்க. உங்களுக்கு எங்கே தோதுப்படுதோ அங்கே போய் முறைப்படி அதுக்கு விளக்கு ஏற்றி மற்ற இதெல்லாம் தரிசனங்கள்லாம் செஞ்சு அன்னதானங்கள் இங்கே ஒரு 5-6 பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுத்து இதெல்லாம் பண்ணி ஸ்நானம் பண்ணி நல்லா சாமி கும்பிட்டுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக பிரமாதமாக நடக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று கருத்தில் வச்சுக்கணும், நீங்கள் இந்த சனீஸ்வரர் கோயிலுக்கெல்லாம் போகும்போது இல்லை வேறு ஒரு பரிகாரங்கள் செய்யும்போது முக்கியமாக கருத்தில் வச்சுக்க வேண்டியது என்னவென்றால், முதல் நாள் நைட்டே போய் அந்த ஸ்தலத்தில் தங்கணும். நம்ம எங்கே போனாலும் அந்த ஸ்தலத்தில் தங்கணும்னா அதனுடைய நம்ம சாமிக்கு கும்பிடக்கூடியதுடைய பலன் என்பது பல மடங்கு பெருகும். ஆகவே நாம் வந்து என்ன செய்யணும்னா, முதல் நாள் நைட்டு போய் அங்கே ஏதோ வீடுகள்லையோ ரூம்லேயோ லாட்ஜ்லேயோ எடுத்து நம்ம அங்கே தங்கிட்டு படுத்து வந்துட்டு நெக்ஸ்ட் டே நம்ம ஸ்நானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் சாமியை முறைப்படி கும்பிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பலனை அளிக்கும். ஆகவே மேசராசிக்காரர்கள் ஏழரை சனி என்று பயப்படாங்க. இது எல்லாமே பொதுப்பலமாக சொல்கிறதுனால நாங்கள் குறிப்பிட்டு மற்ற கருத்துக்களை சொல்ல முடியாது. 12ஆம் இடம் வந்து நல்ல ஒரு ஸ்தானம். 12ஆம் இடம் எல்லாருக்குமே ஒரு அருமையான இடம். விரயஸ்தானம்னு சொன்னால் விரயத்தை மட்டும் காரகத்துவமாக கொண்ட இடம் இல்லது, அயன பயன போகத்துக்கு உள்ளது. அதனால் நம்ம சாப்பாடாக நல்லா சௌகரியமாக இருக்கணுமா, அந்த இடம் நல்லா இருக்கணும். நம்மளுக்கு தூக்கம் நல்லா நிம்மதியாக தூங்கணுமா, அந்த இடம் நல்லா இருக்கணும். அது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு உகந்த ஒரு இடம் பிரயாணத்தை பற்றி சொல்லக்கூடியது. அதே மாதிரி இந்த வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு நம்ம பையங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க வேலை அப்படின்னா அந்த வேலையெல்லாம் இப்போ கிடைக்கும். இது கண்டிப்பாக கிடைக்கும். ஏழரை சனியில் 2 விஷயம் நடக்கும். அது எல்லாருக்குமே பாசிட்டிவாக தான் இருக்கும். ஒன்று, நம்மளுக்கு வேலையிலேயோ தொழிலையோ ஸ்திரத்தன்மை வரும். ஆனால் தொழில்னா புது தொழில் போகக்கூடாது, இருக்க தொழிலை ஸ்திரப்படுத்தலாம். வேலைன்னா இருக்க வேலையில் உயர் பதவிகள் கிடைக்கும். அது மாதிரி வெளிநாடு போகிற வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருமணம் என்பது கண்டிப்பாக ரொம்ப நாளாக தொங்கி போய் கிடைக்கவே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனியில் கண்டிப்பாக நடக்கும். அது உறுதி, உறுதி, உறுதி. ஆகவே மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லதமாகவே நடக்கும். ஏழரை சென்று எந்த கலக்கமும் கொள்ளாமல் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கலாம். வாழ்க வளமுடன். வணக்கம், நன்றி.